அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு ஒரு சுவையான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம், shahi Tukda. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இந்த ஸ்வீட் ரெசிபி. வாங்க இன்றைக்கி shahi Tukda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரெட் துண்டுகள் எடுத்துக்கோங்க. ஓரத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிரெட் துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 பாதாமை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 முந்திரியை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 6 முந்திரி 6 பாதாமை கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் பசும்பால் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் ஃபுல் கிரீம் மில்க் பாக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். பாலை நல்லா காய வச்சுருங்க. பால் நல்லா சுண்ட காயணும். கிளறி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பால் நல்லா காயட்டும். இப்போ இன்னொரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சர்க்கரை கரையட்டும். கம்பி பதம்லாம் தேவையில்லைங்க, பிசுபிசுப்பு தன்மை இருந்தால் போதும். அதனால் சர்க்கரை பாகு ரெடி ஆகட்டும். ஒரு பக்கம் பால் நல்லா காஞ்சிட்ருக்கு. அதில் 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறோம் பாலில். நல்லா பால் காயட்டும். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரி சேர்த்துக்கிறோம் பாலில். நல்லா கலந்து விட்டே இருங்க, அடி பிடிக்கும். இப்போ பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த பாதாமும் முந்திரியும் சேர்த்துக்கிறோம். நறுக்கி வச்சுருக்கிற பாதாம் முந்திரியும் பாலில் சேர்த்துக்கிறோம். நல்லா பால் கட்டியாகுது பாருங்கள். 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ப்ரெட் துண்டுகளை பொரிக்க ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ப்ரெட் துண்டுகளை போட்டு பொரித்து எடுத்துருங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், தீயும் கூடுதலாகவே இருக்கணும். சிம்மில் வச்சிட வேணாம். ப்ரெட் துண்டுகள் எண்ணெயை உறிஞ்சிரும் சிம்மில் வச்சா. அதனால் தீ கூடுதலாகவே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இந்த மாதிரி ப்ரெட் துண்டுகளை போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. போட்ட உடனே ப்ரௌனாக வந்துடுங்க. நல்லா திருப்பி விட்டு எடுத்துருங்க. ரொம்ப கரிஞ்சிட வேணாம். ரொம்ப நேரம் ஆச்சுனாலும் கரிஞ்சு போயிடும். அதனால் போட்ட உடனே திருப்பி விட்டு எடுத்துருங்க. நல்லா இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. மீதம் இருக்க ப்ரெட் துண்டுகளையும் நல்லா பொரித்து எடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நிறையா போட்டால் எடுக்கிறதுக்குள்ளே கரிஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க பொறுமையாக. போட்டவுடனே ப்ரௌனிஷ் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா எல்லாம் திருப்பி விட்டு எல்லா ப்ரெட் துண்டுகளையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட் துண்டுகள் எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சர்க்கரை பாகில் போட்டுறோம் ப்ரெட் துண்டுகளை. ப்ரெட் துண்டு சூடாக இருக்குது, சர்க்கரை பாகும் சூடாக இருக்குது. நல்லா போட்டு பிரட்டி விட்ருங்க. ரொம்ப நேரம் சர்க்கரை பாகில் ஊற வேணாம், மூழ்குனா போதும். இந்த மாதிரி பிரட்டி எடுத்துருங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட சர்க்கரை பாகில் பிரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பிரட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை பாகெலாம் வடிச்சிட்டு எடுத்து வைக்கணும், சர்க்கரை பாகோட வைக்கக்கூடாது. வடித்து ப்ரெட் துண்டுகளை எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காய வச்சு வச்சுருக்கோம்ல பால், அந்த பாலை சேர்க்குறோம். நல்லா க்ரீமியாக இருக்கும் பால். அந்த பாலை ஊற்றிடுங்க. மேலே எல்லா பக்கம் படும்படியும் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஊற்றிடுங்க. இது ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, shahi Tukda ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.